Hi friends, welcome to Sirpika kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குதிரவாளி பார்பாயில்டு மில்லட்னு சொல்லுவாங்க. அதாவது பச்சரிசி புழுங்கலரிசி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் இப்போ சிற்பிகா மில்லட்ஸில் பார்பாயில்டு மில்லட்ஸ்னு புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா திணை, சாமை, வரகு, குதிரவாளி, Kambu, Ragi, வெள்ளைச்சோளம், இத்தனை டைப் ஆஃப் பார்பாயில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பெரும்பாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் சோக் பண்ணிவிட்டு டக்குன்னு நீங்கள் இதை குக் பண்ணிடலாம். அன்பாலிஷ் மில்லட்ஸ்னால் நீங்கள் குறைஞ்சது over night, half an hour, நிறைய க்ரைட்டீரியா இருக்குது அதில் குக் பண்ணுறதுக்கு. ஸோ இது பார்பாயில்ன்றதுனால ஆல்ரெடி நாங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணிட்டோம். ஸோ வந்து குக் பண்ணுறதும் ஈஸியாக குக் ஆகிடும். அதுதான் ப்ரொசீஜரு. ஸோ இது வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வந்து இட்லி தோசைக்கெலாம் நல்லா யூஸ் பண்ணால் மாவு கொஞ்சம் நல்லா உபரியாக வரும். ஸோ வாங்க இதில் ஒரு உப்புமா பண்ணலாம், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சுட்டுடுச்சு. சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி போட்டுக்கிறேன். இஞ்சி சாப் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகாய், இதை நல்லா கொஞ்சம் வதக்குவோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நான் சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். சாம்பார் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் அதை போட்டுக்கிறேன். இப்போ நான் லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நான் தக்காளியை போட்டுக்கிறேன். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ மில்லட்டு, அதில் ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்க்கணும் நீங்கள். இப்போ நான் 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த ஊற வச்ச குதிரவாளி பாயில்டு மில்லட்டு, பார்பாயில் மில்லட்டை இதில் ஆட் பண்ணி அப்படியே ஸ்லோவாக குக் பண்ண வேண்டியது தான். அந்த பார்பாயில் மில்லட்டை ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சாலே போதும், உங்களுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா இதாகிடும். இப்போ நீங்கள் சீசனிங் பார்த்துட்டு வேணுன்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். சீசன்லாம் கரெக்டாக செக் பண்ணிவிடுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம இப்போ இந்த ஊற வச்சிருந்த இந்த மில்லட்டை இதில் போட்டுக்கலாம்.
நீங்கள் வேணும்னா இந்த மாதிரி மூடி கூட வச்சுக்கலாம். ரெண்டு மெத்தட் இருக்குது. நீங்கள் குக்கர்லேயும் பண்ணிக்கலாம், வேணும்னா குக்கர்லேயும் பண்ணிக்கலாம். குக்கரில் நீங்கள் 3 விசில் விடணும். இதில் நீங்கள் டேரெக்டாக குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த இதுவும் நல்லா ஸ்டிக்கினஸ்ஸு அந்த இதெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வாசனைக்கு கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணிலாம் நல்லா இழுத்து உங்களுக்கு நல்லா கொஞ்சம் குக் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக குக் ஆகிடும், பல பலன்னு வந்துடும். இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நீங்கள் எடுத்து டைனிங் டேபிளில் வைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லா குக் ஆகி நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லியை போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நான் இப்போ கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா உங்களுக்கு ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா இதுவாக இருக்கும்.
சுவையான குதிரவாலி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.